விஜய்க்கு தாத்தா கால் பண்ணுறாங்க. எங்கடா இருக்க விஜய் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தான் வீட்டுக்கு தான் தாத்தா வந்துகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா வெளியூர் போகிறேன்னு சொன்னேன், இல்லை போனேன் என்னமோ மறுபடியும் திரும்ப வரணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வந்தது நல்லதாக தான் போச்சு, நீ கொஞ்சம் சீக்கிரமாக வீட்டுக்கு கிளம்பி வாடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் தாத்தா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஃபோனில் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை, நீ வீட்டுக்கு கிளம்பி வாடான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்துட்டு விஜய் வந்து கால் பண்ணுறதை பார்த்துட்டு பாட்டி தாத்தா கிட்ட கேட்குறாங்க, இப்போ எதுக்கு அவனை வ அவசர அவசரமாக வர சொல்கிறீங்க, அவங்க ஏதாவது ஏதோ பேசணும்னு சொல்லி வரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்கல்ல, அதுக்காக எதுக்கு விஜய் வரணும்னு சொல்லி நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன கல்யாணி தெரிஞ்சுதான் நீ பேசுறியா, நீ நீ டைவர்ஸ் நோட்டீஸ் எடுத்துகிட்டு போய் அங்கே போய் சைன் வாங்கணுன்ட்டு போனேன், ஆனால் அவங்க ரெண்டு நாள் கழிச்சு வந்துட்டு முடிவு சொல்லுவேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க, இப்போ நேரில் வந்து பேசி ஆகணும், ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கா சாரதா. என்ன விஷயமா இருக்க போகுதுன்னு தெரியல, எதாக இருந்தாலும் விஜய் கூட இருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ அது சொல்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது, அவங்க மொத்தத்தில் வந்துட்டு பணத்தை வந்து பணத்தை ஆசை வந்துருச்சு அவங்களுக்கு, எப்படியாவது வந்து செட்டில்மெண்ட் ஃபைனல் செட்டில்மெண்ட் பண்ணலான்னு சொல்லி சொன்னேன்ல, அதுக்காக பணம் கேட்பாங்களா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ கொஞ்சம் அமைதியா இரு, அப்படியெல்லாம் பணத்துக்கெல்லாம் ஆசைப்படுறவங்களே கிடையாது அவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ ராதா சொல்கிறாங்க, இல்லைப்பா நீங்கள் வேணால் பார்த்துட்டே இருங்க, வந்து எப்படியே ஃபைனல் செட்டில்மெண்ட் இவ்வளோ கொடுங்கன்னு சொல்லி தான் கேட்க போகிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் பேசாமல் இருக்கீங்களா, அமைதியாக இருக்கீங்களா, என்னமோ ஏதோன்னு சொல்லிட்டு நானே பதட்டமாக இருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் தேவையில்லாமல் பேசிட்டு இருக்கீங்க, போங்க ரெண்டு பேரும் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நேரத்துலேயே வந்து விஜய் வந்துடுறாங்க. விஜய் வந்து கொஞ்சம் நேரத்துலேயே வந்துட்டு காவேரி அம்மாவோட உள்ளே வராங்க. காவேரி வரதை பார்த்துட்டு, வா காவேரி, இனிமேலாவது இந்த வீட்டை விட்டு வெளில போயிடக்கூடாது, இங்கேயே இருக்கணும்னு நினச்சிட்டு காலை வலது கால் எடுத்து உள்ளே வச்சு வா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு தாத்தா இருடா, அவங்க ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு வந்திருக்காங்க, நீ வேற கொஞ்சம் அமைதியாக இருடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாட்டி ராதா எல்லாருமே வந்துடுறாங்க. இங்கே பாருங்க, உங்கள் ப பேரன் பண்ண வேலைக்கு நீ என் பொண்ணோட வாழ்க்கைக்கு நீங்கள் தான் பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பேசுகிற சொல்லு, எனக்கு ஒன்றுமே புரியலையே சாரதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்பா நீ வந்து என்னமோ பாண்டு ஒரு வருஷம் போட்டு கல்யாணம் பண்ணேன்னு தானேப்பா சொன்னேன், கடைசியில் பார்த்தா அவளை என்ன பண்ணி வேலை வேலை பார்த்து வச்சிருக்கிற நீ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு தெரியலையே, இவ வேறு ரெண்டு தடவை கால் பண்ணியிருந்தா நாமளும் அட்டன் பண்ணாமல் விட்டுட்டோம், என்னன்னு தெரியலையே, ஏதாவது ஒரு வேலைக்கு இது கன்சீவாக இருக்கிற விஷயத்த சொல்லியிருப்பாளோ என்னன்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க காவேரியை. அவளை ஏன் தம்பி நீங்கள் பார்க்குறீங்க, பதில் சொல்லுங்கள், கான்ட்ராக்ட் போட்டு தானே கல்யாணம் பண்ணேன்னு சொல்லி சொன்னீங்க, கான்ட்ராக்டில் வந்துட்டு இது மாதிரி உண்மையாலுமே பொண்டாட்டியாக இருக்கணும்னு சொல்லிட்டு எதுலையாவது மென்ஷன் பண்ணியிருக்குதா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியே இருந்தாலும் வந்துட்டு அதெல்லாம் தப்பு தானேப்பா, உனக்கு தெரியாதாப்பா, இந்த தமிழ்நாட்டில் தானேப்பா நீ இருக்க, நம்ம ஊர் கல்ச்சரில் என்னன்னு தெரியுமா தெரியாதாப்பா, ஒரு பொண்ணை இப்படிலாம் நீ பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா விஜய் நடக்குது, என்னடா இது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ விஜய்க்கு நல்லா தெரிஞ்சிருது கன்சீவாக இருக்கிற விஷயத்தை பற்றி தான் ஏதோ பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க த கான்ட்ராக்ட் போடுறது போட்டது என்னமோ உண்மைதான், ஆனால் வந்து இனிமேல் வந்து லைஃப் லாங் வந்து காவேரியோட வாழணுங்கிற முடிவில் தான் திரும்ப திரும்ப வந்து காவேரி என் கூட அனுப்பி வைங்க அனுப்பி வைங்கன்னு நான் கேட்டேன், நீங்கள் தான் வந்துட்டு ஏதோ பண்ணிட்டு அவளை அனுப்பி வைக்காமல் விட்டுட்டீங்க, இப்போ கூட சொல்லுங்கள் ஊன்னு சொல்லுங்கள், நான் காவேரிக்கு அழைச்சிட்டு வந்துட்டு நான் நல்லபடியாக வச்சு பார்த்துப்பேன், காவேரியும் சரி காவேரி வயிற்றுல வளர குழந்தையும் சரி அப்படின்னு சொல்லி டக்குன்னு சொல்லிடுறாங்க. என்ன தம்பி இதை பற்றி தான் பேசணும்னு சொல்லிட்டு நல்லா புரிஞ்சுட்டீங்க போல இருக்கு, இதில் நல்லா விவரமாக தான் இருக்கீங்க, அப்புறம் ஏன் வந்துட்டு இப்படி காவேரியை அலக்கரிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறப்போ என்னடா நடக்குதுங்க, நம்ம வீட்டு வாரிசு காவேரி வளர்த்துற வளருதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இந்த விஷயம் முன்னாடியே உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியும் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாருங்க உங்கள் பேரன் என்ன வேலை பார்த்து வச்சிருக்கான்னு சொல்லிட்டு இதெல்லாம் தெரியாமல் உங்கள் வீட்டு அம்மா வந்து இங்கே வந்து எங்ககிட்ட டைவர்ஸில் சைன் பண்ணுங்க, நோட்டீஸில் சைன் பண்ணுங்கன்னு கேட்டுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே விஜய் ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. என்ன பாட்டி இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவாடா கல்யாணி வந்துட்டு உனக்கு நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு வக்கீலை வர வச்சு டைவர்ஸ் நோட்டீஸ் எல்லாம் வாங்கிட்டு போய் காவேரிகிட்ட கையெழுத்து வாங்க போனான். அது அவ பண்ணது கெட்டதுலேயும் நல்லதாக அமைஞ்சு போச்சு. ஏன்னா அப்போ பண்ணதுக்கப்புறம் தானே இப்போ வந்துட்டு காவேரி மாசமாக இருக்கிற விஷயமே எல்லாத்துக்கும் தெரிய வந்திருக்கு. ஏதாவது காவேரியுடைய அம்மாவும் வந்திருக்காங்க. எப்படி இருந்தாலும் காவேரி நீயும் சேர்ந்து வாழ போகிற நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க ஐயா இப்படிலாம் பண்ணிட்டு அது எப்படி வேறு வழியே இல்லை, பொண்ணை உங்ககிட்ட கல்யாணம் பண்ணி வச்சிருவேன்னு சொல்லி தான் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, கோவத்தில் எதுவும் நீ பேசாதம்மா, நீ நினச்சி பாரு, வயிற்றுல வளர்றது எங்கள் வீட்டு வாரிசு. இந்த விஷயத்தை நாங்கள் எப்படி சந்தோஷமாக கொண்டாட வேண்டிய நேரத்தில் இப்படி வந்துட்டு ச சங்கடமாக இருக்கிற மாதிரி ஆகிப்போச்சேப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு என்னங்க ஐயா இப்போ முடிவு என்ன தான் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு கல்யாணி சொல்கிறாங்க, இதெல்லாம் சும்மா ட்ராமாவாக இருக்கும். இப்போ வந்துட்டு வக்கீல் நோட்டீஸை கொண்டுட்டு போய் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுன்னு சொல்லி சொன்னோன்னே குழந்தை இருக்குன்னு சொல்லி சொன்னால் ஒன்றும் உற்றமும் இல்லை நம்ம, அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற சொத்து பணம் எல்லாமே இவளுக்கும் சொந்தமாயிருமில்ல, அதனால தான் அப்படி வந்து சொல்லியிருப்பாளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் எது வேணால் சொல்லிகிட்டே இருங்க, அதெல்லாம் உண்மை கிடையாது பாட்டி, உண்மையாலுமே நான் மாசமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதை வச்சுட்டு எப்படி நம்ப சொல்கிற நீ அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பாருங்க ரிப்போர்ட்டு, இந்த விஜய் தான் கூட ரெண்டு தடவை எங்கூட ஹாஸ்டல் செக்கப்புக்கு வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஜய் இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் பாட்டி, எத்தனை தடவை உங்களுக்கு சொல்கிறது உண்மை உண்மை, உங்களுக்கு பொய்யா இருந்து உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் காவேரியை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டல் வேணால் செக் பண்ணி பார்த்துக்குங்க, அவர் ஒன்றும் பொய்யெல்லாம் சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற காவேரியை கேட்குறாங்க, ஏண்டி உன் பாண்டு போட்டு ஒரு வருஷம்னு சொல்லி கான்ட்ராக்ட் முறையில் ஒய்ஃபை வந்து நடிக்க வந்தால் எந்த லிமிட்டில் இருக்குன்னு உனக்கு தெரியாதா, இப்படி தான் நீ பண்ணுவியா நீ அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க பாட்டி, நீங்கள் அவளையெல்லாம் திட்டுறதுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது, அவள் என் பொண்டாட்டி, என் ஒய்ஃப், என் கண்ணு முன்னாடி இப்படிலாம் நீங்கள் வந்து த இப்படியெல்லாம் தரக்குறைவாலாம் பேசாதீங்க. இங்கே பாருங்க, எனக்கும் மனசுக்கு பிடிச்சிருக்கு, அவளுக்கும் மனசுக்கு பிடிச்சிருக்கு, எங்கள் ரெண்டு பேத்துக்குமே வந்து மனசு ஒத்து போச்சு. நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் வந்துட்டு இப்படி குறுக்கு வந்து எங்களை தேவையில்லாமல் கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. பார்த்தீங்க ராதா எப்படி வந்து மாற்றி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு கல்யாணி, நீ இதுக்கு மேலே எதுவும் பேசாத, நீ இவ்வளோ நாள் ஏதோ பேசிகிட்டு இருந்த பேர மேலே இருக்கிற பாசத்தில் ஏதோ பேசுகிற பண்ணுறேன்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். ஆனால் இந்த நிலைமை ஆனதுக்கப்புறம் மறு இனிமேல் வந்து நீ காவேரி வந்து மூணாவது வீட்டு பொண்ணு மாதிரி இல்லை, நீ மூணாவது ஆள் மாதிரிலாம் பேசக்கூடாது. நம்ம வீட்டு பொண்ணு நம்ம வீட்டு வாரிசு அவள் வயிற்றுல வளருது, ஜாக்கிரதையாக மைண்டில் வச்சுக்கிட்டு பேசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க பாட்டி, இந்த இடத்துல வேறு ஏதாவது இப்படிலாம் பேசியிருந்தாங்க, இல்லை இப்படி எல்லாம் டைவர்ஸ் நோட்டீஸ் கொண்டு போய் கொடுத்துருந்தாங்கன்னா நடக்கிறதே வேறையாக இருக்கும். எனக்கு அவ்வளோ கோவம் வருது, எனக்கு எவ்வளோ காவேரியை பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சிருந்து நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்கள அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. டேய் எல்லாம் உன் நல்லதுக்கு போதும் பாட்டி, நீங்கள் நல்லதுக்காக பண்ணதெல்லாம் போதும், இனிமேல் இந்த விஷயத்தில் தலையிடாதீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடா விஜய், நேற்று வந்தவளுக்காக என்னை தூக்கி இருந்து பேசுறீல்ல நீ ஏன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை பாட்டி, நீங்களும் என் உணர்ச்சி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு சின்ன சின்ன பிரச்சனைக்காக வந்துட்டு நான் காவேரி வந்து விட்டுற முடியுமா? வாழ்க்கையில் பிரச்சனை வரத்தான் செய்யும். அதுக்காக வந்துட்டு நான் வந்து காவேரியை விட்டுட்டு வாழணும், காவேரி இருந்தால் எனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனையே வரும், காவேரி இல்லாமல் வேறு பொண்ணை கல்யாணம் பண்ணால் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு எல்லாம் நம்புறதெல்லாம் ரொம்ப மூடத்தம் நம்பிக்கையாக இருக்குது. நீங்கள் இனிமேல் இதை பற்றியெல்லாம் நீங்கள் எதுவும் பேசாதீங்க. அப்படியே பிரச்சனை வந்தாலும் நானும் காவேரியும் அதை ஃபேஸ் பண்ணிப்போம்.
புரியுதுங்களா? நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க. இல்லை காவேரி இங்கே வரது உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்கள், நான் காவேரி கூட்டிகிட்டு வெளியில் வேறு ஏதாவது வீடு பார்த்து நான் தனியாக போய் வாழ்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துருக்க தாத்தா, என்னடா அப்படியெல்லாம் தனியாக போய் வாழ்றக்காடா உன்னை வந்து இப்படி பார்த்து பார்த்து நாங்கள் வளர்த்திட்டு இருக்கோம், கொஞ்சம் அமைதியாக இருடா, இப்படிலாம் நீ பேசவும் கூடாது, இது மாதிரி என்ன உனக்கு வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு அத்தை எங்கே பாருங்க அத்தை, தெரிஞ்சோ தெரியாமையோ வந்துட்டு நான் பாண்டு போட்டு க காவேரியை கல்யாணம் பண்ணேன். ஆனால் காவேரி என் வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என் மனசு காவேரிகிட்ட நான் பறி கொடுத்துட்டேன். காவேரி தான் என் வாழ்க்கையில், காவேரி இல்லாமல் என்னால் வாழவே முடியாதுங்கிற அளவுக்கு இப்போ நான் இருக்கேன். இனிமேல் வந்துட்டு காவேரி என்கிட்ட இருந்து பிரித்து வைக்காதீங்க தயவு செய்து ப்ளீஸ். ஏன்னா பசுபதியோட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நான் கா நானும் காவேரி சேர்ந்து நாங்கள் அதை ஃபேஸ் பண்ணிக்கிறோம். என் வயி என் என் குழந்த வயிற்றுல வளருது, நல்லபடியாக ஆரோக்கியமாக வளரணும், அந்த குழந்தை வந்து நல்லபடியாக பிறக்கணும், இதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி தம்பி, ஊர் உலகத்துலலாம் வந்து என்னென்னமோ பேசினாங்க, மறுபடியும் இப்போ நான் இங்கே அனுப்பிச்சி விட்டு வச்சா என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற தாத்தா சொல்கிறாங்க, இப்போ என்ன தான் பண்ணணும்னு நினைக்கிற சாரதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, எனக்கு இருக்கிற ஒரே ஒரு விஷயந்தான், எல்லாத்துக்கும் வந்து மீடியா அப்படி இப்படின்னு எல்லாம் செய்தி அப்படி இப்படின்னு நல்லா வந்துருச்சு. நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், வந்துட்டு காவேரியை நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கிறீங்க ஓகே, குழந்தை பிறந்ததுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு பாண்டு பத்திரம்னு சொல்லிட்டு ஏதாவது போட்டு அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சாரதா இவ்வளோ தூரம் முன்னாடி பண்ணது அவன் வந்து விஜய் பண்ணது யாருக்கும் தெரியாமல் ஏதோ பாண்டு பத்திரமெல்லாம் போட்டு பண்ணான், இப்போ எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சதுக்கப்புறம் இனியெல்லாம் அவன் ஏதாவது பண்ணால் கூட நாங்கள் விட்டுருவோமா சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டு ஆளுங்கெல்லாம் தானங்க வந்து டைவர்ஸ் நோட்டீஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. இப்போ விஜய்க்கு பிடிச்சிருக்கலாம், விஜய் தம்பிக்கு பிடிச்சிருக்கலாம், உங்களுக்கு வந்துட்டு ஓகே காவேரி இருக்கிறது ஓகேவா இருக்கலாம். ஆனால் வந்துட்டு இங்கே இருக்கவங்களுக்கு வந்துட்டு காவேரி இங்கே இருக்கிறது பிடிக்காம இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, பிடிச்சி பிடிச்சிருக்குது பிடிக்கல அதெல்லாம் வந்து ரெண்டாவது விஷயம், அதெல்லாம் கிடையவே கிடையாது. என்னதான் இருந்தாலும் இவன் இனிமேல் எங்கள் வீட்டு மருமக, அவ்வளோதான். நீ மனசார அவளை வாழ்த்தீங்க இருன்னு சொல்லி விட்டுட்டு போ, அவளும் சந்தோஷமாக இருக்கட்டும், விஜயும் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, அவ இவ வந்து விஜயோட சேர்ந்து வாழ்ந்தானா அதை விட சந்தோஷப்படுறது உலகத்தில் என்னை விட யாரும் இருக்க முடியாது. ஆனால் ஏதாவது ஆயிருமோன்னு சொல்லிட்டு பொண்ணை பெற்றவ மனசு பதறதில்லை ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதுல்ல சாரதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் இருக்குதுங்க ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன, என்னை நம்பி நீங்கள் விட்டுட்டு போங்க, உங்கள் பொண்ணு பத்திரமா சந்தோஷமாக நல்லா இருப்பா. அது மட்டும் இல்லை, உன் பேர பையனும் பசங்களும் சீக்கிரமாக பிறந்து இப்போ நீ அதை பார்த்து சந்தோஷப்படத்தான் போகிற அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு சாரதாவும் மனசார விட்டுட்டு கிளம்பிடுறாங்க. அங்கே வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் இங்கே பசுபதிக்கு இந்த விஷயம் எல்லாமே தெரிய வருது. அவங்க ரெண்டு பேரும் சேரக்கூடாதுன்னு நினச்சா இப்போ சேர்ந்துட்டாங்களா, வீட்டுக்குள்ளேயே போயிட்டாளா, அந்தளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, அப்பா அது மட்டும் கிடையாதுப்பா, அவள் வயிற்றுல குழந்தை வேறு வளருதாமாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கூட்டம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, அதான் அத்தை சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அவர் தான் எனக்கு சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓ, இவ்வளோ நடந்திருக்குதா, எப்படியும் நம்ம மறுபடியும் திரும்பவும் ஜெயிலுக்குள்ளே எப்படி இருந்தாலும் போகிறது கன்ஃபார்ம் தான், போகிறதுக்கு முன்னாடி இவங்கள ஏதாவது பண்ணிட்டு தான் நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே வீடு போயிடுச்சுன்னு இவங்களுக்குலாம் கவலை இல்லை, பொண்ணை கொண்டுட்டு போய் விஜய் கூட சேர்த்து வச்சுட்டு இருக்கிறா இல்லையா, அந்த வீட்டு பிரச்சனையை மறுபடியும் ஆரம்பிச்சுன்னா அந்த வீட்டில் இருக்கவங்க யாரும் நிம்மதியாகவே இருக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா பண்ண போகிறீங்க மறுபடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பண்ணுறேன் பாரு, வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஒரு போலியோ ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சி விட்றாங்க. அனுப்பிச்சி விட்டு இந்த பணத்தை கொடுத்தா கொடுக்கணும், அப்படி இல்லைன்ட்டா வீடு வந்து இந்த அன்னைக்கு வந்து கிரயமாக போகுது பசுபதி பேரில் அப்படிங்கிற மாதிரி வருது. இதை பார்த்தோன்னே வந்துட்டு சாரதா செம டென்ஷன் ஆயிடுறா. அந்த பசுபதி அடங்கவே மாட்டான் போல இருக்கே, ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக காவேரியும் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி அம்மா நல்லா இருக்கிறியாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ உன்னை பற்றி நினச்சிட்டே இருந்தேன்டி, இப்போ தான் நீ வந்துட்டு விஜயோட சேர்ந்து வாழ போயிட்டே இல்லை, நீ நல்லா இருக்கியல்ல, நான் தான் ஃபோன் பண்ணி நீ எப்படி இருக்க நல்லா இருக்கியான்னு சொல்லி கேட்கணும். அதை விட்டுட்டு நீ எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறீல்ல, அம்மா யார் ஃபோன் பண்ணால் என்னம்மா, நீ நல்லா இருக்கிறியல்லம்மா, அந்த வீட்டை பற்றிலாம் யோசிச்சிட்டே இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எங்கே யோசிச்சிட்டே இருக்கிறேன், இப்போ தான் ஒரு லெட்டர் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஆமாம் பணத்தை கொடுக்க சொல்கிறாங்க, அப்படி இல்லைன்னா பசுபதி பேரில் வந்து கிரையம் பண்ணிடணும் இப்போ அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் வந்திருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா, அம்மா அவன் வந்து நம்மளே பதட்டமாகவே வச்சுக்கணும்னு சொல்லிட்டு ஏதோ ஏதோ ட்ராமா பண்ணிட்டு இருக்கான், நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி தான் பேங்க் டாக்குமெண்ட் வச்சு எல்லாம் வெரிஃபை பண்ணுறப்போ இதெல்லாம் ஒன்றும் செல்லுபடியே ஆகாது, அவன் என்னதான் பண்ணுறான்னு பார்க்கலாம் விடுமா, இப்போ நானும் விஜயும் சேர்ந்துட்டேன்னு சொல்லி நியூஸ் கண்டிப்பாக வந்துட்டு அங்கே தெரிஞ்சிருக்கும் பசுபதிக்கு, அதனால தான் அவனால் தாங்கிக்க முடியாது, ஏதாவது பண்ணணுமேன்னு சொல்லிட்டு ஏதோ வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறான், நீ கவலைப்படாமல் இரு, நான் உனக்கு துணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ தான் இப்போ அங்கே புகுந்த வீட்டுக்கு போயிட்டு இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விடு விடு, அதை பற்றிலாம் நீ எதுவும் நினைக்க வேண்டாம், நீ சந்தோஷமாக இருந்தால் அது போதும் காவேரி, நீ சந்தோஷமாக இருந்தால் உலகத்திலே சந்தோஷப்படுற முதல் ஆள் நான் தான் அப்படின்னு சொல்லி சாரதா சொல்கிறாங்க.